இங்க பாத்தீங்கன்னா கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம மேகி செஞ்சுட்டோம். நாங்கள் செய்யல, எங்க அம்மா தான் செஞ்சாங்க. ஓப்பனிங் நாங்கள் தான் செஞ்சோம், ஃபினிஷிங் தான் எங்க அம்மா செஞ்சாங்க. பாருங்க எவ்வளோ கிண்ணம்லாம் வந்திருக்குன்னு. எங்க பாத்தீங்கன்னா வீட்டு ஃபுல்லா நேற்று ஃபுல்லா மழை அடிச்சு நொறுக்குது. எங்க பார்த்தாலும் ஒழுங்கிட்டு இருக்கு. ஆனா எங்க வீட்டாச்சும் பரவாயில்ல. சில பேர் கூரை வீடு குடிசை வீடு இருக்கு, அவங்களுக்கெல்லாம் என்ன கஷ்டப்படுதோ. சில பேர் வீடே இல்லாம ரோட்லயே படுத்துருக்காங்க. அவங்களுக்காக வந்து நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம சாப்பிடலாம் வாங்க.
நைட்டு நான் தோசை சுடுறேன். எங்க அம்மா கிட்ட போனா அப்ப கதவு சாத்தி இந்த கதவு டப்புன்னு திறந்து சாறு கத்து உள்ள வந்துட்டு புயல் அடிச்ச மாதிரி இருந்துச்சு அது சாறு.
ஆமா, நைட்டெல்லாம் நாங்க போட்டு கடவுள்கிட்ட எழுதிருக்கா மழையா வரக்கூடாது மழையா வரக்கூடாது. கடைசியில மழை
மழை அளவெல்லாம் இல்ல.
சரி சரி, இது ஆறுக்கு நம்ம சாப்பிடலாமா? இப்ப பாருங்க சாப்பிட்டு. சரி வாங்க, பாதி பாதி எடுத்துக்கலாம்.
காசு
நான் வைக்கிறதுக்குள்ள இவன் கண்டி அங்க பாருங்க, அங்க சாப்பிட்டுட்டு இருக்கா. கண்டியா சாப்பிட்டு சுமாரு இது வேற கத்திக்கிட்டு இருக்கு.
இந்த கச்சி சாப்பிட்டேன் பாரு. இது எப்படி
நாங்க பாத்தீங்கன்னா சாப்பிடுறதோ இல்ல.
அதனால காலையில எழுந்திரிச்சோடனே பல் வலிக்கிட்டு டீ குடிப்பான். அந்த டீ வந்து தொட்டி நட்சத்திரமா டக்குன்னு வேகமா வந்து தொட்டி கேட்கும். மேல வந்து எங்களை அச்சு போட்டு அது சாப்பிட்டு.
கேட்டுக்கிட்டே இருக்கும் கைஸ்.
ஆமா ஆமா, நம்ம தங்கமயிலு.
இவ்வளவு பேசுறமே என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு பூனை குட்டி தாங்க.
அது பேர் தங்கமயிலு.
நாங்க காலையில எழுந்திரிச்சோடனே இது மேல எப்படி ஏறிட்டு உட்காந்துருக்கோம்.
இங்க ஜிக்கு போற மாதிரி என் மடியில
அது பேரு பாத்தீங்கன்னா தங்கமயிலு, பிங்கி, அப்புறமா இன்னொரு பேரு என்னமோ சொன்னா.
இங்க வர.
எப்படி வச்சிங்க தங்கமயில்னு பேர்? எனக்கே தெரியாம.
அது பொறக்கிறப்ப வச்சுட்டாங்க.
இல்ல, நாளைக்கு தான் பேர் வைக்க போற ஃபங்க்ஷன்ல.
ஆனா அதுக்குள்ள இதுக்கு 10 வயசாயிட்டு.
10 வயசு ஆயிட்டா? ஒரு வயசே ஆகலடி அதுக்கு.
சரி சரி
சாப்பிடுறேன்னா நான் கொஞ்சோண்டு வச்சிருக்கேன். அந்த
செமையா இருக்கு வாசனையே. பாருங்க
செம்மையா
சூப்பரா இருக்கு. நான் செஞ்சது எங்களுக்கே பிடிச்சிருக்கு. எங்க அப்பாவும் சாப்பிடுறாங்க. நாங்க செஞ்சிடலாம்.
நைட்டு தோசை நிறைய சுட்டு எங்க அப்பா வாங்கி திட்டு எனக்கு மாவே இல்லை.
இவதான் நைட்டெல்லாம் சொல்றான்.
எங்க அம்மா வந்து நைட்டு வலிச்சுதான் அந்த வலிச்ச மாவு தான் கொடுத்தாங்க. எங்க அப்பா மொத்தம் 10 தோசை செஞ்சுருப்பாங்க.
சும்மா சொல்ற மாவெல்லாம் காலியா போல அவ்வளவு இருக்கு. இவ சுட்டு கொடுத்ததுனால எங்க அப்பா வந்து சாப்பிட்டாங்க. அம்மா சுட்டு கொடுத்தா ரெண்டு தான் சாப்பிட்டாங்க. எங்களுக்கு எங்க அப்பா நிறைய வாட்டி கேட்டிருக்கேன், அம்மா பிடிக்குமா எங்களை பிடிக்குமா? எங்களை தான் பிடிக்கும்னாங்க. எங்க அப்பா எங்களை தான் பிடிக்கும். நான் எங்க அப்பாங்க எனக்கு வந்து எல்லாரையும் தான் பிடிக்கும்.
எனக்கு உலகமே இருக்கும்.
உலகமே பிடிக்குமா? மேகி பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்திருக்கு. நான் வெடிக்கிறது கேளு ஏதாச்சும். காஷ் மரமே இல்லாத காடு எதுன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்றேங்க. மரமே இல்லாத காடு எதுன்னு எனக்கே தெரியாது, எங்க அம்மா சொல்லிதான் தெரியும். எல்லாம் தெரியுமா?
மரமே இல்லாத காடு என்ன காடு?
ஐயா, அது ரேஷன் கடை.
SIM card.
மேகி சாப்பிட்டீங்களா?
அக்கா
இந்த இருக்கு.
அக்கா என்ன ஒரு கேள்வி கேளு.
சரி, நீங்கள் கேளுங்க.
கேளு அந்த கேள்வி.
4 4 எத்தனை?
4 4 8.
ஆ ஆமா.
நான் அக்கா கேட்க சொல்லுங்க.
40 40 80.
ம்.
90 90.
90 90னா 180.
180. ஆ, 180 180. Super super.
அதான் நான் சொன்னேன்.
ஏய், என்ன?
மேகினோடனே சாப்பாடு இறங்குது, இல்லாட்டி சாப்பாடே இறங்காது.
இது வர, இது வர.
உன் தேவைப்பட்டதை எடுத்துட்டு என்னது?
சாப்பாடு இன்னைக்கு தான், அன்னைக்கு தான் பிளேட்டே காலியாகிற அளவுக்கு இன்னைக்கு மட்டும்தான் இருக்குது. சப்பாத்தினா ஒரு சப்பாத்தி, இட்லினாலும் ஒரு இட்லி.
சரி, எனக்கு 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 எனக்கு
பார்த்தீங்களா, சாப்பாட்டு கடிச்சுக்கிறாளுங்களே, ஐயையோ.
கூட எனக்கு என்னத்தை பிடிக்கும்? எனக்கு மேகினா அவ்வளோ பிடிக்கும். பார்த்துக்கிறீங்களா? இந்த video ல பார்த்துக்கோங்க. ஆபிதாக்கு எவ்வளோ மேகினா பிடிக்கும்.
நஃபிலா அங்கே போய்.
எங்க அம்மாவுக்கு வாய் ஊறுது எங்களை பார்க்கிறப்ப.
எனக்கு வேண்டாம்டா.
சரி, இதுல உள்ளதை வச்சுட்டு கைஸ்.
அது மேகி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க.
இங்க பாருங்க.
உங்களுக்கு மூக்கு
நஃபிலாவுக்கு சாப்பாடு இப்போ தான், அன்னைக்கு தான் சாப்பிட்றா.
முடிஞ்சிச்சு.
இட்லி எல்லாம் ஒரு இட்லி தான் சாப்பிடுவானுங்க.
நான் 7 எப்படி சாப்பிட்டேன்?
நான் நம்பிட்டேன். நம்பிடாதீங்க, இவ்வளோ சொல்கிறதெல்லாம் நம்பிடாதீங்க.
நம்மங்க எல்லாத்தையும்.
நஃபிலா பாதி சப்பாத்தி சாப்பிடுவா, ஆபிதா ஒரு சப்பாத்தி சாப்பிடுவா.
நான் சொல்ல வச்சு கொடுத்துட்டாங்க.
தோசை தோசை
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி சட்னி.
செம்ம டேஸ்டா இருக்கு இன்னைக்கு மட்டும்.
ஏன்னா நீங்கள் செஞ்சா வச்சியா?
எல்லாருக்கும்.
நான் செஞ்சா? ம்.
I don't
I don't like.
அப்படின்னு நல்லா இருக்கும்.
ஏன்னா அம்மா சாப்பாடு செஞ்சதில், அம்மா சாப்பாடு செய்கிறதுல எது பிடிக்கும்? ம். உங்களுக்கு பிடிச்சது எது?
Puri பூரி.
பூரி. வேற?
வேற எனக்கு Biryani அப்பா செஞ்சதான் எனக்கு சேர்த்தாங்க.
Biryani.
உனக்கு நீ
உனக்கு?
அப்பா தான்.
அம்மா செஞ்ச பிடிக்காதா? நீங்கள் அப்பா பொண்ணு அப்படி தான் சொல்லுவீங்க.
<laughs> அவ்வளோ வேறுங்க.
ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டிங்களா?
ஹோம்ஒர்க்கெல்லாம் கொடுக்கவே இல்லை.
ம்.
ஆனா இன்னைக்கு எங்க மிஸ் இல்ல.
ஐயோ, நான் எழுதவே இல்லை. எழுதணும் சாப்பிட்டுட்டு
வணக்கம் வாங்களுக்கு.
சாப்பிட்டுட்டு எழுதுங்க.
இந்த பிளேட்டை போய் கழுவுற இடத்துல போட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள லஃப்லாட்ட பேசிட்டு இருந்தேன்.
தண்ணி குடிச்சிட்டு வா.
எல்லாருக்கும்
வெந்நீர் போட்டிருக்கில்ல கரண்ட் அடுப்பில்?
நான் வந்து டிராயிங் வரைய போறேன்.
ஆ ஓ குடி. டிராயிங் வரைய போறியா? சரி வரேங்க.
இதான் டிராயிங்.
இப்போ இப்படி ஆக்கி வச்சுருக்கீங்க.
இன்னொரு பொண்ணு இருக்கு, நான் அதை போய் தூக்கிட்டு வரேன்.
இது வந்து எப்படி சொல்கிறது?
எங்க அந்த பொம்மை?
நாங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு ஸ்டேஷனரி சேர்த்துட்டு இருக்கோம் குருவி மாதிரி. இப்ப ஒன்னொன்னா பாக்கலாமா?
இந்த இது வந்து அவட்ட இல்லை, ஆனா நான் வந்து செஞ்சது.
அவளே செஞ்சிருக்கா.
இந்த பாருங்க. இதெல்லாம்
ஏ வா காட்டலாம்.
இது ஒட்டிட்டு
இதே நான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் காட்டுவோம். ரெடி? இங்க பாருங்க, இது பென்சில் கிட்ட உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதுல வந்து
இந்த பொம்மைலாம் யாருக்கு பிடிக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அது என்னது?
இது எங்களுக்கு அந்த கத்துது பாருங்க ஒண்ணு.
கோழி குட்டி மாதிரி,
இது ஸ்கூல்ல கொடுத்துருக்காங்க. என்னன்னு உள்ள பிரிச்சு பார்த்தோம்னா
கோழி முட்டை மாதிரி இருக்கு.
ஆங்கிரி பேர்ட்.
இது உக்காரு உக்காரு உக்காருடி.
கோழி முட்டை, கோழி முட்டை. ஆனா ஏற்கனவே கோழி தான்.
இதுல என்னென்ன இருக்குன்னு பார்த்தலாமா? நம்ம இது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்ட போறேன்.
மீன்
இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஷார்ப்னர் வந்து ப்ளூ கலர்ல அழகா கொடுத்துருக்காங்க. இதை வச்சுப்போம். அடுத்து ஒரு பென்சில் பாருங்க. அடுத்து ஒரு ஸ்கேடு, ஒரு இலை பாருங்க. இதான் இந்த பென்சில் கிட்டு.
இங்க பாருங்க,
கிஃப்டா என்னமோ கைஸ், எனக்கு வாயில வர மாட்டேங்குது. நம்மளுக்கு தெரிஞ்சதான்னு சொல்ல முடியும், நீங்க தான் சொல்லுங்க.
இங்க பாருங்க, சிக்கரு சிக்கர்
இப்ப வந்து இதை பார்த்தாச்சு, ஒன்னு பார்த்தாச்சு.
சிக்கரு. இப்ப வந்து நான் எடுத்து காட்டுறேன். நீங்க வந்து சின்ன வயசுல வாங்க.
சின்ன வயசுல வாங்கினா
இப்போவே நீங்கள் சின்ன வயசு தான்.
இது வந்து நான் வந்து கேக் செய்ய போனேன். அதுல வந்து ப்ரைஸா கொடுத்தாங்க. குட்டில இருக்கிற டெல்லி ஸ்வீட்ல பார்த்தீங்கன்னா குட்டி ஷெஃப்னு ஒன்று தந்துருந்தாங்க. அவங்களுக்கு கேக்கு
இங்க பாருங்க, இங்க சிக்கன்.
சில்ட்ரன்ஸ் டேக்காக வச்சிருந்தாங்க. நாங்க போய் கலந்துக்கிட்டு கேக்குக்கு வந்து என்ன பண்ணோம், மேல கிரீம்லாம் போட்டு டிஷ் எல்லாம் பண்ணோம். அதுல நாங்க பண்ண எல்லாருக்கும் வந்து இது மாதிரி கொடுத்து இந்த மாதிரி இதை பாத்தீங்கன்னா இதுவுமே எனக்கு வாயிலே வர மாட்டேங்குது. இந்த பேக்கே இதோட தான் கொடுத்தாங்க. இதுல என்ன இருக்குன்னு பார்த்தலாம்.
பேக் கிடையாது, பை பை பை.
இதை பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஹார்ட் போட்ட பென்சில் இருக்கு. இதுல இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இதே வச்சுக்குவோம். அடுத்து ஒரு ஷார்ப்னர். இது வந்து பிங்க் கலர்.
ஸ்கேல் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் தான், உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சாலும் நல்லா தான் இருக்கும்.
டைனோசர்
அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச டயர் லவர். இங்கே பாருங்க, ஓட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பொம்மை சைஸுக்கே இருக்கு. இது ஒன்று வச்சுன்னா இப்போ உள்ள வச்சுட்டு இதையும் பார்த்தாச்சு. ரெண்டு இது இந்த பென்சில் ரப்பர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பையன், அதுக்கப்புறம் வாட்டர் can, key chain அவ தான் கொடுத்துருந்தாங்க. இதெல்லாம் நாங்கள் ஸ்கூல்ல இருந்து சேர்த்து வச்சு இப்போ அடுத்து பார்த்துடலாம். அடுத்து என்ன பார்க்கலாம்? இது பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா குறிஞ்சி மெட்ரோல வாங்கி கொடுத்தாங்க.
இங்க பாருங்க
இது வந்தீங்கன்னா ஆயில் பேஸ்ட்னு போட்டிருக்கு பாருங்க. இப்போ அது ஓப்பன் கண்ணாடி கிளாஸ்ல தெரியாது, இது கண்ணாடி கிளாஸ்ல இல்லை, சும்மா டப்பா தான். இங்கே பாருங்க, நாங்கள் அடிச்சு யூஸ் பண்ணி வச்சிருக்கோம், அதால தான் இப்படி இருக்கு.
கைஸ், இங்க பாருங்க.
இந்த கலர்லாம் இருக்கு. அவ காட்டுறானா பாருங்க பாருங்க, என் தங்கச்சி வந்து பாருங்க செம்ம.
இது என்னோட புழு. எனக்குலாம் எனக்கு பேனாது இல்லை, நான் ரெண்டா தான் அப்படிங்கிறேன்.
நீங்களும் தானே படிக்கிறீங்க, ஏன் பேனான்னா வச்சுக்க வேண்டியதுதான். அடுத்தது
எலும்பு உடஞ்சிட்டு.
இந்த பாருங்க, இது என்னன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க? தேனா தானே நினைக்கிறீங்க, ஆனா இது இலைசர் லப்பர்.
இந்த பாருங்க, என்னட்டு ப்ளூ கலர் இருக்கு, டைனோசர்.
இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு.
பாதி இது காண அடிச்சிட்டீங்க.
இந்த இருக்கு.
டைனோசர்.
எங்க அதோட அங்கே லப்பர் எங்க ஜாயின் பண்ணாமல் வெறும் மூடியை மட்டும்.
A B C D E F G H I J K L M N P L M N P Q.
H I J K L M N
இது பேனா வச்சு
தண்ணி என்னமோ கையில பட்டு இப்ப அடுத்து பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா நானா பண்ணி வச்சிருக்கேன். எங்க ஸ்கூல்ல இருந்துச்சு, நான் சும்மா எடுத்துட்டு வந்து போட்டு வச்சிருக்கேன். இந்த மாதிரி பெண்ணை வச்சிருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் அந்த என்ன மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி.